வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாகா தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருமுருகா அந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் மகனை தராசினி என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்கா. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 330வது பாடலும் பாடலோட விளக்கத்தையும் பார்ப்போம். முட்டுப்பட்டு கதிதோறும் முற்ற சுற்றி பல நாளும் தட்டு பட்டு சுழல்வேனே சற்று பற்ற கருதாதோ வட்ட புட்ப தலமீதே வைக்க தக்க திருபாதா கட்டத்து அற்றத்து அருள்வோனே கச்சி சொக்க பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்ன சொல்றாங்கன்னா, முட்டுப்பட்டு கதிதோறும் சங்கடப்பட்டு தேவ மனித நரக விலங்கு என்ற நால் வகை கதிகளிலும் முற்றச் சுற்றி பல நாளும் முழுவதுமாக அலைந்து திரிந்து பல பிறவியிலும் தட்டுப்பட்டு சுழல்வேனை தடுமாற்றம் அடைந்து சுழல்கின்ற என்னை சற்று பற்ற கருதாதோ சிறிதாவது கவனித்துக் கொள்ள நினைத்தலாகாதோ வட்ட புட்ப தலைமீதே வட்டமாகிய என் இதய கமல பீடத்தின் மேலே வைக்கத்தக்க திருபாதா வைத்து பூஜிக்கத்தக்க திருவடிகளை உடையவனே கட்டத்து அற்றத்து அருள்வோனே துன்பமுறும் சமயத்தில் வந்து அருள் புரிபவனே கச்சி சொக்க பெருமாளே காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே அழகிய பெருமாளேன்னு அழகா பாடல். திருப்பி ஒரு தடவை சொல்லலாம். முட்டப்பட்ட கதி தோறும் முற்ற சுற்றி பல நாளும் தட்டுப்பட்டு சுழல்வேனே சற்று பற்ற கருதாதோ வட்ட புட்பத் தலைமீதே வைக்கத்தக்க திருப்பாதா கட்டத்து அற்றத்து அருள்வோனே கச்சி சொக்க பெருமாளே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அடுத்த பாடல் 331வது பாடல். அற்றைக்கு அற்றைக்கு ஒப்பித்து ஒப்பித்து அத்தத்து அத்தம் தருவோர்தால் அர்ச்சித்து இச்சித்து அக்கத்து அக்கம் திக்கு தொக்கு குடில் பேணி செற்றை புன்சொல் கற்று கற்று செத்து செத்து பிறவாதே செப்ப செப்ப பச்சை பச்சை செச்சை செச்சை கழல் தாராய் செச்சை செச்சை கழல் தாராய் துற்று பின் புக்கு உற்ற கொக்கை துட்க திக்க பொறும் வேளா சுத்த பத்தி சித்திர சொர்க்க சொர்க்க தத்தைக்கு இனியோனே கற்றாய் பொற்றாய் பற்ற குத்தி கத்த கத்த கலைவோனே கற்பு சக்தி பொற்பு சக்தி கச்சி சொக்க பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்ன சொல்றாங்கன்னா, அற்றைக்கு அற்றைக்கு ஒப்பித்து ஒப்பித்து அன்றைக்கு அன்றைக்கு நாள்தோறும் அலங்கரித்து அலங்கரித்து அத்தத்து அத்தம் தருவோர் தாள் அர்ச்சித்து இச்சித்து தாம் பெற்ற பொருளுக்கு தக்க மறு உதவியை கொடுப்பவர்களாகிய, அதாவது வந்து எப்படி சொல்றது, நமக்கு வந்து முறையானது எல்லாம் வந்து சுத்தி இருக்கிறதெல்லாம் நியாயமற்றதா தெரியும், முறையில்லாதது வந்து ரொம்ப நியாயமானதா தெரியும், நல்லவங்களா தெரிவாங்க, நல்லதா தெரியும். அதை தான் அவங்க வந்து சொல்றாங்க. அக்கத்து அக்கம் திக்கு தொக்கு குடில் பேணி, கண்ணுக்கு கண்ணாய் பாதுகாத்து இந்த உலகில் திக்குகள் தோறும் சென்று கூடி, அதாவது வந்து அதுதான் சொல்றாங்க. என் உடலை போற்றி வளர்த்து சொற்றை புண் சொல் கற்று கற்று நிரம்ப இழிவான சொற்களை மேலும் மேலும் கற்று செத்து செத்து பிறவாதே இறந்து பட்டு இறந்து பட்டு பல பிறவிகளை அடையா வண்ணம் செப்ப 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 பச்சை பச்சை செப்ப செப்ப பச்சை பச்சை, அதாவது மேலும் மேலும் சொல்லி துதிக்க உனது மிக குளிர்ச்சி பொருந்திய செச்சை செச்சை கழல் தாராய் சிவந்த வெற்றி மலர் அணிந்த திருவடிகளை தந்து அருளுக. வெற்றி மலர்னா அந்த கொலுசு போடுவாங்க, அந்த மாதிரி நல்லா அது அழகா மலராலே அலங்கரிக்கப்பட்டது. அதாவது வெற்றி மலர். தொற்று பின் புக்கு உற்ற கொக்கை நெருங்கி பின் தொடர்ந்து கடலில் இருந்த மாமரமாகிய சூரனை துட்க திக்க பொறும்வேலா பயப்பட்டு திடுக்கிடும்படி சண்டை செய்த வேலனே சுத்த பத்தி சித்திர சொர்க்க பரிசுத்தமான பேரன்புடைய அழகிய மார்பினுடைய சொர்க்க தத்தைக்கு இனியோனே. என்ன சொல்றாங்கன்னா, அன்பும் கருணையும் நிரம்பிய மணிவண்ணனே, அதாவது வந்து முருகா அப்படின்னு சொல்றாங்க. கற்றை பொற்றை பற்ற குத்தி, அதுக்கப்புறம் வந்து தேவயானியை மணந்தவரே, வள்ளியம்மையை மணந்தவரே அப்படின்றாங்க. திரண்ட மலையாகிய கிரௌஞ்சத்தை தாக்கி குத்தி கத்த கத்த கலைவோனே அம்மலை அரக்கன் கூச்சலிட்டு அழ அழித்து தொலைத்தவனே கற்பு சக்தி பொற்பு சக்தி, அதாவது வந்து கற்புக்கு அணிகலமான தேவி பார்வதி அளித்த அழகிய சக்தி வேலை ஏந்தும் பெருமாளே, கச்சி சொக்க பெருமாளே, காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் அழகிய பெருமாளே முருகா மன்னனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகிய பாடல். அடுத்து 332வது பாடல் பார்ப்போம். சுத்த சித்தத்து தொல் பத்தர்க்கு சுத்தப்பட்டு இட்டம் தொக்க பொக்கம் செல் கட்சிக்குள் சொல் குற்றத்து துறை நாடி பித்தத்தை பற்றி தை தற்று உற்று ஒத்து கித்தி பிணி மாதர் பெட்டில் கட்டு தட்டு பட்டு பிற்பட்டு இட்டு தளர்வோனே அத்தத்து அத்திக்கு அத்தற்கு எய்த அத்திக்கு அத்து பலம் ஈவாய் அர்ச்சித்து பொன் சொக்க கொச்சை தத்திக்கு செச்சை தொடை சூழ்வாய் கத்து அத்தி தத்து அத்தில் கொக்கை கைத்த சத்தி படை ஏவும் கற்ப சக்தி பொற்பு சக்தி கச்சி சொக்க பெருமாளே. அற்புதமா சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நீண்ட தத்துவத்துக்கு பின்பு திருமாலை அதாவது வந்து திருமாலோட ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா வந்து யானை இருக்காங்கன்னா அங்க வந்து திருமாலோட ஆசீர்வாதம் இருக்குன்னு அர்த்தம். இருந்தாலும் முருகன் கயாரூட மூர்த்தி ஆனா திருமுருகாற்றுப்படையில சொல்றாங்க, வள்ளிக்கு அர்ச்சித்ததும் மாலை சூட்டியதும் வள்ளியிடம் முருகனுக்கு இருந்த பெருங்காதலை விளக்கும். அதாவது வந்து நான் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், அவங்க வந்து வள்ளியம்மாவோட தேவயானையோட கால்களை தொட்டு வணங்கியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அந்த அளவுக்கு ஒரு பெருங்காதல் வந்து வள்ளியம்மை மேலேயும் தேவயானை அம்மா மேலேயும் அவங்க முருகருக்கு இருந்திருக்குன்றத சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இதுல என்ன சொல்றாங்கன்னா, சுத்த சித்தத்து தொல் பக்தர்க்கு சுத்த பற்று இட்டம் உறாதே. சுத்த சித்தத்து தொல் பத்தர்க்கு சுத்தப்பட்டு இட்டம் உறாதே. தூய்மையான உள்ளத்தை உடைய பழைய அடியார்களுக்கு சுத்த மனத்துடன் நட்பு வைக்காமல் தொக்க பொக்கம் செல்ல தொக்க பொக்கம் செல் கட்சிக்குள் சொல் குற்றத்து துறை நாடி மிகுந்த பொய்கள் கலந்த சில கட்சிகளை சேர்ந்து சொற்குற்றங்களுக்கு இடம் தரும் வழிகளை நாடியும் பித்தத்தை பற்றி தை தற்று உற்று ஒத்து கித்தி பிணி மாதர் மயக்கத்தில் கட்டுண்டு தை தை என்ற தாளகற்கற்கு ஒத்ததான கித்தி என்ற ஒரு வகை நடனத்தால் வசப்படுத்துகின்ற அந்த சொல்றாங்க, ஏதோ ஒருத்துக்கு வந்து முறையற்றத்திலே வசமோ அந்த மாதிரியான விஷயங்களை அதுல சொல்றாங்க. அங்க பெட்டில் கட்டு தட்டு பட்டு பிற்பட்டு இட்டு தளர் வேணோ. அதாவது வந்து அவங்களோட பசப்பு வார்த்தைகள் எல்லா விதமான முறையற்ற உறவுகளும் எல்லா ஆண்பால் பெண்பால் நான் முறையற்ற அனைத்தும் அகப்பட்டு தடுமாற்றம் அடைந்து வாழ்வில் முன்னேற்றம் இல்லாமல் கீழ்நிலைக்கு ஆளாகி தளர்ச்சி உருவேனோ. அத்தத்து அத்திக்கு அத்தற்கு எய்த்த அத்திக்கு அத்து பலமுய்வாய். அந்த மனக்கவலை கொண்டிருந்த ஐராவதம் என்ற யானைக்கு தலைவனாகிய இந்திரனுக்கும் தவம் செய்து இளைத்து போயிருந்த அந்த அதாவது வந்து சொல்றாங்க சித்திக்கும்படியான பலம் அளித்தவனே. அர்ச்சித்து பொன் செக்க கொச்சை தத்திக்கு செச்சை தொடை சூழ்வாய். வள்ளியை பூஜித்து அழகிய செம்மை வாய்ந்த திருந்தா பேச்சை பேசும் கிளி போன்ற அந்த வள்ளிக்கு வெற்றி மாலையை சூட்டியவனே. கத்து அத்தி தத்து அத்தில் கொக்கை தேய்த்து சத்தி படை ஏவும். ஒலிக்கின்ற கடலில் ஆபத்தான நிலையில் இருந்த மாமரமாகிய சூரன் மீது கையில் இருந்த சக்தி வேலை செலுத்தியும் கற்ப சத்தி பொற்பு சத்தி கச்சி சொக்க பெருமாளை கற்பு கனிகலமாகிய பார்வதி அளித்த அழகிய சக்தி வேற்படையை ஏந்தியும் காஞ்சிபுரத்தில் வாழும் அழகிய பெருமாளே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர்கா குரு சாக்ஷா பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உருவாய் அருவாய் உலகாய் உலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சுத்த சித்தத்து தொல் பத்தர்க்கு சுத்தப்பட்டு இட்டம் உறாதே. தூய்மையான உள்ளத்தை உடைய பழைய அடியார்களுக்கு சுத்த மனத்துடன் நட்பு வைக்காமல் தொக்க பொக்கம் செல் தொக்க பொக்கம் செல்.